الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1443 ரஜப் மாதம் 10ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் காலம் கடத்தாமல் தௌபா செய்வதின் பால் விரைவதின் அவசியம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து அவனுக்கு வழிபடுங்கள். அவனுக்கு முற்றிலும் வழிபட்டு நடப்பதுதான் அது நேரான சீரான வழியாக இருக்கும். மறுமைக்காக மறுமைக்குரிய கட்டிச்சாதனங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். மறுமைக்குரிய கட்டிச்சாதனங்களில் மிகவும் சிறந்தது தக்குவா எனும் இறையச்சமாகும் என தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குறுகிய இந்த உலக வாழ்வை பற்றி சிந்தித்து பாருங்கள். அற்பமான அலங்காரங்களை கொண்ட இந்த உலக துன்யா வாழ்வை பற்றி சிந்தித்து பாருங்கள். உலகத்திலே அதிகமான பல வகையான மாற்றங்கள் ஏற்படுகின்றது. எனவே அதனுடைய பெருமதியை அறிந்து கொள்ளுங்கள், அதன் ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள்.
போதாவா?
யார் அந்த உலகத்திலே மிகவும் அதனை உறுதி கொண்டு அதிலே மதிமயங்கி விடுகிறானோ அவன் ஏமாற்றப்பட்டவனாக மாறிவிடுவான். யார் அதற்கு அடிமையாகி விடுகிறானோ அவன் சிறைவாசம் பெற்றவனாக ஒரு சிறை கைதியை போன்று மாறிவிடுவான். இந்த உலக வாழ்வு என்பது மிகவும் குறுகியதாகும். அந்த உலக வாழ்விலே மனித வாழ்வு என்பது மிகவும் இன்னும் குறுகியதாகும். ஒரு மனிதனுடைய வாழ்வு என்பது சில மணித்தியாலங்கள், அதற்கு பின்னால் சில நாட்கள், சில மாதங்கள், வருடங்கள், பல வருடங்கள் என அவனது வாழ்நாள் முழுமையாக முற்று பெறுகிறது. அந்த மனிதன் அதற்கு பின்னால் அவன் உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் என்ன நடக்க போகின்றது என்பதை அறியாதவனாக இருக்கிறான். மனிதா, உனக்கு பின்னால் உள்ள சந்ததியினருடைய வாழ்வு அது உனக்காக இருக்குமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எதிர்கால சந்ததியினருடைய வாழ்வை ஒப்பிடுகின்ற போது உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்நாள் ஒரு நொடி பொழுதாகத்தான் கருதப்படும். இந்த உலகம் என்பது இன்பம் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இன்பம் என்றால் உலகத்திலே அவன் பல சந்தோஷங்களை சுகண்டிகளை அனுபவித்து விட்டு அந்த நேரத்திலே அது முற்று பெற்றதாக, முழுமை பெற்றதாக, முடிவுற்றதாக மாறிவிடும். அதற்கு பின்னால் அந்த நேரத்திலே அந்த இன்பத்தை விட்டு அவன் ஒதுங்கி விடுவான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறும்போது, இன்னமா ஹாதிஹில் ஹயாத்து துன்யா மதா, நிச்சயமாக இந்த உலக வாழ்வு என்பது இன்பம் தரக்கூடிய ஒன்றாகும். வ இன்னல் ஆஹிரத ஹிய தாருல் கரார், மறுமை என்பதுதான் நிச்சயமான உறுதியான நிரந்தர வீடாக இருக்கும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மேலும் இன்னும் ஒரு குர்ஆன் வசனத்திலே இந்த உலக வாழ்வுக்கு உதாரணம் கூறும்போது அல்லாஹ் கூறுகிறான், வضரிப் லஹும், அவர்களுக்கு உதாரணம் கூறுங்கள், மஸலல் ஹயாத்தித் துன்யா, இந்த உலக வாழ்வு எவ்வாறானதென்றால், கமா இன் அன்ஸல்நாஹு மினஸ் ஸமா ஃபஹ்தலத பிஹி நபாத்துல் அர்த், வானத்திலிருந்து நாம் தண்ணீரை இறக்கி வைத்தோம், அந்த தண்ணீர் பூமியுடன் ஒன்றோடொன்று கலந்து அது பசுமையான புட்பூண்டுகளை முளைக்கச் செய்து, அதற்கு பின்னால் ஃபஅஸ்பஹ ஹஷீமன் தத்ரூஹு ரியாஹ், அவைகள் காய்ந்தவைகளாக மாறி பதர்களாக காற்றுக்கு பறக்கக்கூடியதாக மாறிவிடுகின்றது. வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் முக்ததிரா, நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் செய்வதற்கு சக்தி உள்ளவனாக வல்லமை மிக்கவனாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அல்லாஹ் கேட்கின்றான், நீங்கள் அறிவீர்களா, நாம் பல வருடங்களாக அவர்களை இன்பம் அனுபவிக்க செய்தோம், அதற்கு பின்னால் அவர்களுக்கென வாக்களிக்கப்பட்ட விடயம் அவர்களை வந்து சேரும். அவ்வாறு வந்து விட்டதென்றால் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த இன்பங்கள் நூடாக எதுவும் பயனளிக்காததாக மாறிவிடும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது வாழ்நாளில் அந்த குறுகிய காலத்தை பற்றி அல்லாஹ் நமக்கு அறிவித்து தந்திருக்கின்றான். மண்ணறையிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் கேள்வி கணக்குக்காக எழுப்பப்படக்கூடிய அந்த நிகழ்வு ஏற்படுவதற்கு முன்னால் அந்த மண்ணறையிலே வாழக்கூடிய வாழ்ந்த காலங்கள் எல்லாம் ஒரு வெறும் மணித்தியாலமாகத்தான் கருதப்படும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறும்போது வயௌம யஹ்ஷுருஹும், மறுமையிலே கேள்வி கணக்குக்காக அவர்கள் எழுப்பப்படுகின்ற போது கஅல்லம் யல்பஸு இல்லா ஸாஅத்தன் மினன் நஹார், பகலிலே ஒரு மணித்தியாலம் தான் தங்கியிருந்தது போன்று அவர்கள் கூறுவார்கள். யதஆரஃபூன பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே ஒவ்வொருவரும் அறிமுகமாகிக் கொள்வார்கள். அந்த அளவு ஒரு குறுகிய காலமாகத்தான் இருக்கின்றது என்பதை பல உதாரணங்களூடாக அல்லாஹ் நமக்கு உதாரணப்படுத்துகிறான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் நபி அவர்களுக்கு கூறும்போது கூறுகிறான், ஃபஸ்பிர், நீங்கள் பொறுமையாக இருங்கள், கமா சபர உலுல் அஸ்ம், அதாவது அந்த உலுல் அஸ்ம் என்ற மனதிலே உறுதி மிக்கவர்கள் பொறுமை காத்தது போன்று நீங்களும் பொறுமையாக இருங்கள். வலா தஸ்தஅஜில் லஹும், அவர்களுக்கு வேதனையை எடுத்துக் கொடுப்பதிலே அவசரப்பட்டு விட வேண்டாம். கஅன்னஹும் யௌம யரௌன மா யுஅதூன லம் யல்பஸு இல்லா ஸாஅத்தன் மின் நஹார், கேள்வி கணக்குக்காக அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த விடயங்களை காணுகின்ற போது வெறுமனே பகலில் ஒரு மணித்தியாலம் தான் தங்கியிருந்தோம் என்ற நினைப்பிலே அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு கட்டாயமாக அறிவிக்க வேண்டும், பாசிக்கீன்கள் கெட்டவர்களை தவிர வேறு யாரும் அழிக்கப்படுவார்களா என்று அல் குர்ஆன் கேட்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் மறுமை நாளிலே அவர்கள் எழுப்பப்படுகின்ற போது குற்றவாளிகள் அவர்கள் நினைப்பார்கள், சில மணித்தியாலங்கள் தான் நாம் வாழ்ந்தோம் இருந்தோம் என்று அவர்கள் எண்ணுவார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த மணித்தியாலம் தான் உனது வாழ்நாளா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறுமை நாள் ஏற்படக்கூடிய அந்த குறுகிய நிலையை பற்றி கூறுகின்ற போது, உலகத்திலே இந்த உலகத்தையும் அந்த மறுமை நாளுக்கு ஒப்பிடுகின்ற போது இந்த உலக வாழ்வு என்பது ஒரு துளியை போன்றுதான் இருக்கும். நிரந்தர வாழ்வுடன் ஒப்பிடுகின்ற போது ஒரு துளியாகத்தான், ஒரு சிறிய விடயமாகத்தான் இருக்கும் என்பதை உதாரணப்படுத்துவதை காணலாம். எனவே இவ்வாறான அந்த வாழ்விலே யாரெல்லாம் மறுமைக்காக இந்த குறுகிய வாழ்வை நல்லமல்கள் செய்து படைத்தவனுக்கு வழிபட்டு ஹராமானவைகளை தவிர்த்து அவர்கள் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும், நன்மாராயம் உண்டாகட்டும். அவர்கள் மனோ இச்சைக்கு கட்டுப்படாமல் கெட்டவைகளுக்கு வழிபடாமல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் நன்மையை கொண்டு வெற்றி அடைவார்கள். மரணத்திற்கு பின்னால் அந்த பல சுவண்டிகளை உடைய சுவர்க்கத்தை அவர்கள் வெற்றியாக அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அதே நேரத்திலே இந்த குறுகிய வாழ்விலே யாரெல்லாம் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு தொழுகைகளை வீணாக்கி கடமையானவைகளை மறந்து அழிவு தரக்கூடிய பாவமான விடயங்களை எல்லாம் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு நரகம்தான் சன்மானமாக தண்டனையாக கிடைக்கும். அங்கே கொடுக்கப்படக்கூடிய உணவுகள் ஜக்கூம் போன்ற முச்செடிகளும் சீல் போன்ற அந்த கேவலமான ஒரு துர்வாசமுடைய அந்த விடயங்கள் தான் உணவாக கிடைக்கும். சூடாக காய்ச்சப்பட்ட நீரும் அவர்களுக்கு உணவாக கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே ஆரோக்கியத்தை பெற்று அந்த ஆரோக்கியத்தை நாம் நியமத்தாக கருதாமல் பாவம் செய்தவனே, ஓய்வு நேரத்தை பெருமதியான முறையிலே பயன்படுத்தாமல் பாழாக்கியவனே, பணம் பொருளாதாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியவனே, அதே போன்று மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அவைகளை தனது இச்சைக்குட்பட்டமாறு பயன்படுத்தி வாழ்வை அமைத்துக் கொண்டவனே, வாலிபத்தை முறையாக பயன்படுத்தாமல் அந்த வாலிபத்தை நியமத்தாக ஒழுங்காக பயன்படுத்தாமல் மறதியிலே திளைத்தவனே, அல்லாஹுடைய அருள்களை எல்லாம் அனுபவித்து அல்லாஹுக்கு மாற்றமாக பாவம் செய்தவனே, நீ அறிய மாட்டாயா? நிச்சயமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலும் அதாவது பூமியிலும் வானத்திலும் எதையும் செய்வதற்கு அவனுக்கு முடியாத எதுவும் இல்லை என்று நீ அறிய மாட்டாயா? நிச்சயமாக அல்லாஹ் கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். நீ மரணத்துக்கு பின்னால் உனக்கு கேள்வி கணக்கு இருக்கின்றது என்பதை உறுதி கொள்ள மாட்டாயா? அல்லாஹ் உனக்கு கொடுத்த சந்தர்ப்பங்களை எல்லாம், எதிர்பார்ப்புகளை எல்லாம் துணிவுடன் நீ அவைகளை விரும்பியவாறு பயன்படுத்தி நாளை மறுமையிலே நான் படைத்தவனை சந்திக்க இருக்கிறேன், எனக்கென கேள்வி கணக்கு இருக்கிறது, நான் உலகத்திலிருந்து மீட்டப்படுவேன் என்பதை மறந்துவிட்டு உனது வாழ்நாளை சீர் செய்யாமல் இருக்கின்றாயா? அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த உலகத்தை நாம் பெருமதி மிக்கதாக அருளாக கருதி நிரந்தர மறுமைக்காக நமது வாழ்வை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மனிதா, பாவத்திலே தினமும் இருந்து மறந்த நிலையில் இருக்கக்கூடியவனே, இன்னும் தௌபா செய்து அல்லாஹ்வின் பால் மீளக்கூடிய நேரம் உனக்கு வரவில்லையா? அந்த மயக்கத்திலிருந்து விழித்தளக்கூடிய நேரம் உனக்கு இன்னும் வரவில்லையா? முன்னே சமுதாயத்தினர்கள் பல நூற்றாண்டாக உலகத்திலே வாழ்ந்து அவர்களுடைய இருப்பிடங்கள் எல்லாம் வெறிச்சோடு கிடைக்கின்றன வல்லவா? அவைகளை எல்லாம் நீ பார்க்கவில்லையா? அவர்கள் தோட்டங்களை உருவாக்கினார்கள், மரங்களை நட்டினார்கள், நதிகளை ஓடச் செய்தார்கள், நகரங்களை எல்லாம் உருவாக்கினார்கள். இவ்வாறான முன்னோர்கள் எல்லாம் அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை நீ சிந்திக்க வேண்டாமா? அவர்கள் எல்லாம் உலகத்திலே கௌரவமாக வாழ்ந்துவிட்டு ஒரு வெறும் செய்தியாக, ஒரு தகவலாகத்தான் தற்போது இருக்கிறது. எனவே அவர்களெல்லாம் மன்னர், அதாவது மாடா மாளிகைகளிலே வாழ்ந்தவர்கள் எல்லாம் மன்னரைக்கு அனுப்பப்பட்டார்கள் அல்லவா? அவர்களுடைய கேள்விகள் அவர்களுடைய செயல்களை பொறுத்து அந்த கேள்விகளை கொண்டுதான் அவர்களுடைய கேள்விகளுக்கான பதிலும் அமைய போகிறது. எனவே யாரெல்லாம் நற்செயல்கள் செய்தார்களோ, நல்லமல்கள் செய்தார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். யாரெல்லாம் கெட்ட செயல்களிலே ஈடுபட்டார்களோ அவர்கள்தான் நஷ்டமடைந்தவர்கள், கை செய்தப்படக்கூடியவர்கள். அன்பார்ந்தவர்களே, மரணத்தை தடுக்கக்கூடியவன் யாரும் உண்டா? அல் குர்ஆனை போன்ற நேர்வழியை தவிர வேறு என்ன வழிகள் உண்டா? உன்னிடத்திலே ஒரு நாள் உன்னை கடந்து செல்கின்ற போது நீ உனது வாழ்வில் ஒரு நாளை பின்னோக்கி செல்கின்றாய். நம்மை ஒரு வருடம் கடந்து செல்கின்ற போது நாம் நமது வாழ்விலே ஒரு நாளை, ஒரு வருடத்தை கடத்தி முடித்து விடுகின்றோம் என்பதை நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? எனவே உன்னை கடந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அது மீண்டு வர மாட்டாது. அது உனது வாழ்வின் முடிவுரைக்காக அதற்கு உன்னை வரவேற்றுக் கொண்டிருக்கிறது. உனது எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஒவ்வொரு நாளாக குறைந்து துண்டித்துவிடும். அல் குர்ஆன் கூறுகிறது, நிச்சயமாக மனிதனுக்கு அவன் முயற்சி செய்வதை தவிர வேறொன்றும் இல்லை. அவனுடைய முயற்சிகளுக்கான கூலியை அவன் பின்னர் அவனுக்கு காண்பிக்கப்படும்.
ஜஸாஅல் அவ்ஃபா, அவனுக்கு நிரப்பமான கூலியாக அவனுக்கு கொடுக்கப்படும். வ அன்ன இலா ரப்பிக்கல் முன்தஹா, முடிவு என்பது அல்லாஹ்விடத்திலே உனது ரப்பிடத்திலே தான் இருக்கின்றது என்று அல் குர்ஆன் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது. மனிதா, நிரந்தரமான இன்பங்கள் முடிவுறாத அந்த மறுமை வாழ்வுக்காக நல்லமல்கள் செய்வாயாக. அங்கே குறைவு என்பது கிடையாது. எனவே முழுமையான நிரந்தரமான அந்த மறுமைக்காக நல்லமல்கள் செய்வாயாக. அங்கே மறுமையிலே அதிகம் அதிகம் என்று அதிகமான விடயங்கள் தான் கிடைக்கும். அங்கே முதுமை என்பது கிடையாது. நோய் என்ற பயமோ மரணம் என்ற பயமோ அங்கே சுவர்க்கத்திலே கிடையாது. மறுமையிலே கூறப்படும், உதுகுலூஹா பிசலாம், சாந்தியுடன் நுழைவீர்களாக. ذَلِكَ யௌமுல் குலூத், அங்கே நுழைந்து விட்டால் அதுதான் நிரந்தர அந்த இருப்பிடத்துக்கான நாளாகும். அங்கே அவர்கள் விரும்பியவைகள் எல்லாம் அதற்கு அதிகமானவைகளும் கிடைக்கும் என்று அந்த சுவர்க்கத்தை பற்றி அல் குர்ஆன் கூறுகிறது. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்களும் உங்களது மனைவிமார்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக சுவர்க்கத்திலே நுழையுங்கள். அங்கே தங்கத்திலான கிண்ணங்கள் அதே போன்று தட்டுக்கள் நூடாக அங்கே அவர்களை சுற்றி வலம் வரப்படும். அவர்களுக்கு விரும்பியவைகள் எல்லாம் ஆசை கொள்ளக்கூடிய விடயங்கள் எல்லாம் அங்கே இருக்கும். அவர்களுடைய கண்கள் எல்லாம் கண் குளிர்ச்சி பெறும், இன்பமடையும். அங்கே நிரந்தரமாக அங்கே சந்தோஷமாக இருப்பார்கள். இதுதான் நீங்கள் செய்த செயலின் ஊடாக அனந்தரமாக பெற்றுக்கொண்டவைகள் என்று அல் குர்ஆன் கூறுகிறான். அங்கே இன்னும் பல வகையான கனிவகைகளும் உண்பதற்கு பல வகையான கனிகள் இருக்கும் என்று அல் குர்ஆனிலே அந்த சுவர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு விவரிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே மறுமையிலே அந்த நரகத்திலே வேதனைகள் குறைக்கப்படாத அந்த நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பதனூடாக, அல்லாஹுடைய கோபமான விடயங்களை தவிர்த்து நடப்பதனூடாக நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். அந்த நரகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகவாதிகளுக்கு நெருப்பிலான ஆடைகள் அணிவிக்கப்படும். அங்கே அவர்களுக்கு கடுமையாக உஷ்ணமேற்றப்பட்ட சூடாக்கப்பட்ட தண்ணீர் தலையிலே ஊற்றப்படும். இதன் காரணமாக வயிற்றில் உள்ளவைகளும் தோள்கள் எல்லாம் உரிந்து, அதாவது பொசுங்கிவிடும், உருகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கடுமையான வேதனைகள் அங்கே கொடுக்கப்படும். இரும்பிலான தண்டனைகள் கொடுக்கப்படும். ஒவ்வொரு மனிதனும் இந்த வேதனை தாங்க முடியாமல் அந்த இடத்தை விட்டு வெளியேறுவதற்கு அவன் வருவான். மீண்டும் அவனுக்கு சொல்லப்படும், அவனை மீட்டி மீட்டி அனுப்பப்பட்டு வதூகு அதாபல் ஹரீக், அந்த எரிக்கக்கூடிய அந்த வேதனையை சுவையுங்கள் என்று அவனுக்கு கூறப்படும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான ஒரு இக்கட்டான நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த மறுமையிலே நிரந்தரமான உயர்வான சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக நல்லமல்கள் செய்யுங்கள், நல் வணக்கங்களில் ஈடுபடுங்கள், பாவத்தை விட்டும் எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ளுங்கள். நரகத்துக்கு, அந்த கடுமையான நரகத்துக்கு இட்டு செல்லக்கூடிய எல்லா விதமான பாவங்களையும் எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ளுங்கள். அறிந்து கொள்ளுங்கள், நமக்கும் சுவர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையிலே இருப்பது மரணம் மாத்திரம்தான் எஞ்சி இருக்கிறது. மரணம் வந்து விட்டதென்றால் அங்கே சுவர்க்கம் அல்லது நரகம் இரண்டில் ஒன்றுதான் நமக்கு கிடைக்க இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், 7 விடயங்கள் வருவதற்கு முன்னால் நீங்கள் நல்லமல்கள் செய்து கொள்ளுங்கள். உங்களை மறக்கடிக்கக்கூடிய வறுமை வருவதற்கு முன்னால், அதே போன்று நீங்கள் மாறு செய்யக்கூடிய அளவுக்கு மாறு செய்விக்கக்கூடிய வசதி வாய்ப்பு வருவதற்கு முன்னால், உங்களை பாழாக்கக்கூடிய நோய் வருவதற்கு முன்னால், உங்களுக்கு கடுமையான வயோதிப நிலை வருவதற்கு முன்னால், திடீர் மரணம் வருவதற்கு முன்னால், தஜ்ஜால் மறுமை நாள் வருவதற்கு முன்னால் நல்லமல்கள் செய்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். எனவே மறக்கடிக்கக்கூடிய வறுமை, மாறு செய்விக்கக்கூடிய செல்வம், பாழாக்கக்கூடிய நோய், அதே போன்று வயோதிபம், திடீர் மரணம், தஜ்ஜால், மறுமை நாள், இவைகள் ஏற்படுவதற்கு முன்னால் நல்லமல்கள் செய்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உங்களுடைய இன்பங்களை போக்கக்கூடிய, இன்பங்களை துண்டிக்கக்கூடிய அந்த மரணத்தை அதிகமாக நினையுங்கள். நீங்கள் மரணத்தை நினைக்கின்ற போது ஏனையவைகளை அது அற்பமானதாக மாற்றிவிடும். இதனை நீங்கள் அற்பமாக நினைத்தாலும் அனைத்தையும் அதிகரிக்கக்கூடியதாக அந்த மரண சிந்தனை இருக்கும் என்று மரணத்தை நினைவு கொள்ளுமாறு நபி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு உபதேசமாக மரணம் மாத்திரமே போதும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே உனது வாழ்நாளை நல்லமல்கள் ஊடாக நீ கடக்கச் செய்வாயாக. உனது ஏடுகள் கெடுதிகளை விட்டும் பாவமான விடயங்களை விட்டும் உனது ஏட்டை நீ பாதுகாத்துக் கொள்வாயாக. வகத்திமூ லி அன்ஃபுசிக்கும், உனது மறுமை வாழ்வுக்காக உமது ஆத்மாவுக்காக நல்லவற்றை முற்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நாளை அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறீர்கள். முஃமின்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போல் தொழுகையை முறையாக நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தையும் கொடுத்து வாருங்கள், உமக்காக உங்களுக்கு நன்மையான விடயங்களை முற்படுத்தி வையுங்கள். நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அவைகளை சிறந்ததாக நன்மையானதாக நீங்கள் கண்டு கொள்ளுவீர்கள் என்று அல் குர்ஆன் நமக்கு உபதேசம் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அருள் வாயில்கள் திறக்கப்பட்டிருக்கும் காலமெல்லாம் இந்த நிஅமத்துக்களை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் பல ரஹமத்துடைய வாயில்களை திறந்து வைத்திருக்கின்றான். நன்மைகள் செய்வதற்கான பல வழிவகைகளை தந்திருக்கிறான். பாவங்களை தவிர்த்து நன்மைகள் செய்வதிலே ஈடுபட வேண்டும். அதே போன்று பாவத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய அருள் வாயில்கள் மூடப்படக்கூடிய அளவுக்கு, அருள் வாயில்கள் நமது பாவத்தின் காரணமாக தடைபடக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஆகிவிட வேண்டாம். அல் குர்ஆன் கூறுகிறது, எனது அருள், அல்லாஹ்வுடைய அருள் என்பதை அனைத்து விடயங்களும் பரந்து சூழ்ந்து இருக்கின்றது. அவைகளை அல்லாஹ்வை அஞ்சி ஜகாத்தையும் கொடுத்து ஈமான் கொண்டவர்களுக்காக நாம் பிரத்யேகமாக எழுதி வைத்திருக்கிறோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே ஆரோக்கியமாக வாழக்கூடிய காலத்தை, சுகமாக வாழக்கூடிய காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹுக்கு கட்டுப்படுவதை, நன்மைகள் செய்வதை, இன்னொரு அண்ண நல்ல விடயங்களில் ஈடுபடுவதிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே அவர்கள் கூறுகிறார்கள், இரண்டு நிஅமத்துக்கள் இருக்கின்றன, இரண்டு அருள்கள் இருக்கின்றன. இவைகளிலே அதிகமான மனிதர்கள் ஏமாந்தவர்களாக, ஏமாற்றப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் ஓய்வு நேரம், ஆரோக்கியம். இந்த இரண்டு அருளிலே மனிதர்களில் அதிகமானவர்கள் ஏமாந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே அவர்கள் கூறுகிறார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் அவ் ஆபிரி சபீல். உலகத்திலே நீ வாழுகின்ற போது ஒரு அறிமுகமற்ற ஒரு பரதேசியான மனிதனை போன்று நீ வாழ், அல்லது ஒரு வழிப்போக்கனை போன்று வாழ் என்று அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு இந்த உலகம் என்பது குறுகிய வாழ்வு, மிகவும் சொற்பமான காலம். எனவே இந்த வாழ்வை நிரந்தரமான அந்த மறுமை வாழ்வுக்காக, சந்தோஷமான சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் இந்த உலகத்திலே எவ்வாறு வாழ வேண்டும் என நம்மை எதிர்பார்க்கின்றானோ, இஸ்லாம் நமக்கு எவ்வாறு வழிகாட்டுகின்றதோ அந்த வாழ்வை மறுமை வாழ்வுக்காக பயன்படுத்தி கொண்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.